நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பலரும் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எனக்கு வாயு தொல்லையாக இருக்குது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வந்து ஒரு அருமையான கை வைத்தியம் மூலிமா வாழ்நாள் முழுக்க வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் நம்ம பெற முடியும். அது என்னன்னு சொன்னால், இந்த அதுக்கு முன்னாடி இந்த கேஸ்ட்ரிக் எவ்வளோ பெரிய ப்ராப்ளங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை சரியாக கவனிக்காமல் விட்டோம்னு சொன்னால் நெஞ்செரிச்சல், வயிற்று வலி, பெரிய தொப்பை, பசியின்மை, புளியோப்பம் போன்ற பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் மாரடைப்பு வந்தால் என்ன மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்குமோ அதே போல் ஒரு பிரச்சனை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கேஸ்ட்ரிக் வாய் தொல்லைக்கு உண்டு. இதற்கான ஒரு கை வைத்தியம் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறோம், அதை எப்படி செய்யறதுங்கிறதையும் சொல்கிறோம். இருபத்தஞ்சி கிராம் ஓமம் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் ஒரு இருபது கிராம் எடுத்துக்கணும். இந்த கட்டி பெருங்காயத்தை சிறு சிறு துண்டுகளாக மிளகு சைஸுக்கு உடச்சி இளம் சூட்டில் கடாயில் போட்டு எண்ணெய்லாம் ஊற்றாமல் அப்படியே வறுத்து எடுத்துக்குங்க. மிதமான சூட்டில் தான் இருக்கணும், அதி சூட்டில் வைக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த தீயை அணைச்சிட்டு அடுப்பு மேலேயே இருக்கட்டும் அந்த கடாய். அந்த கடாயில் இருக்கிற அந்த சின்ன சின்ன துண்டு பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே பொரிச்சு வறுத்து பொரிஞ்சிருக்கும். அது கூட ஓமத்தை கலந்து அடுப்பு எரியாத அடுப்பில் அந்த வாணலி இருக்குது இல்லைங்களா, அந்த வாணலியில் அந்த ஓமத்தை போடுங்க. அதை அப்படியே லேசாக வறுத்து விடுங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து இது ரெண்டுத்தையும் எடுத்து ஆற விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுங்க. கண்ணாடி பாட்டில் வைங்க, பெட் பாட்டில் பிளாஸ்டிக் பாட்டில்லாம் வைக்காதீங்க. கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுங்க. இப்படி எடுத்து வச்சுக்கிட்ட இந்த தூளை முதல்ல ஒரு வாரத்துக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அந்த தூள் சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிங்க. ரொம்ப சூடான தண்ணி வேணாம், பச்சை தண்ணி வேணாம், வெந்நீர் குடிங்க. ஒரு வாரத்துக்கு பிறகு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்த பிறகு அதே போல் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் போட்டு குடிங்க. இது போல் நீங்கள் ஒரு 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 மாதமோ அல்லது மூணு வாரமோ சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை வச்சுக்குங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த வாயு தொல்லைங்கிறதே வராமல் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கை வைத்தியம் தான் இது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரப்பணும்னு நினச்சிங்கன்னா எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.